ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுற விதமாக நம்மளோட வீடியோ இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், சூப்பரான பிரம்மாண்டமான நம்மளோட பாம்பன் பாலம் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகி ஓப்பனிங் ஸ்டேஜில் இருக்குது. இந்த மூணாம் தேதி ஓப்பனிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னோடய ஹஸ்பண்ட் ஏற்கனவே அங்கே ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து அந்த இது ரெனியூல் பண்ண முடியாததுனால கான்ட்ராக்டு ஒரு த்ரீ மந்த் வந்து அவங்க இருந்தாங்க. இப்போ திருப்பி அவங்களுக்கு ரெனியூல் ஆகி அங்கேயே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப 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 சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த விஷயத்தில் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பேக்ரவுண்டில் வந்து பாலத்தோட ஃபினிஷிங் ஃபுல்லாக உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துக்கிட்டே சப்ஸ்கிரைபர் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே சிம்பிளாக ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இருக்கேன். எனக்கு மெயிலில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, யூடியூப்பில் வந்து உங்கள் கணவர் வந்து எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, நீங்கள் வீடியோஸ் போடுறதுனால அவங்க எதுவும் உங்களை சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. இன்னொன்று, அவங்க வந்து சேனல் ஆரம்பிக்கிற ஐடியாவில் இருக்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து அதை எடுத்துக்குவாங்க, எல்லாருமே அதை ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறத சரியாக என்னால் சொல்ல முடியாது. ஆனால் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா தாராளமாக நம்ம இந்த ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணலாம். நமக்குங்கிற ஒரு சில திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காகவும் நமக்கு தேவையான விஷயங்களை ஸ்வீட் மெமரிஸாக அழியாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க எதுவுமே சொல்லலை. என்னோடய ஒரு சில வீடியோஸ் எடுத்து வச்சுருந்ததை நான் காமிச்சேன். நல்லாயிருக்கு, ஓகே அப்லோட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வீடியோஸ்க்கு மேலே நான் வந்து ஃபேஸ் காட்டாமல் வீடியோஸ் அப்லோட் பண்ணினேன். அப்புறம் அவங்களோட பர்மிஷனோட அடுத்த வீடியோஸுமே நான் எடுத்து அவங்கள்ட்ட காமிச்சப்ப, நீங்கள் கூட க பார்த்துருப்பீங்க, முதல் முறையாக முகம் காட்டி பேச போகிற வீடியோஸ் அப்படிங்கிற கூட டைட்டில் போட்டு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அப்படி நம்ம வந்து நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அதை அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லும்போது அவங்க அது சரின்னு சப்போர்ட் கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம அதை அதை வந்து தாராளமாக நம்மளோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது தான் அவங்களும் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறது. என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும், அவங்களுமே என்னோடய வீடியோஸில் வந்து நிறைய இடங்கள்ல வந்திருப்பாங்க. ஸோ அவங்களோட பர்மிஷனோடு தான் நான் வந்து சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அவங்க எதுவுமே சொல்லலை. உங்களுக்கும் அந்த மாதிரி பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா, மற்றவங்களோட பர்மிஷனை விட நம்மளோட ஹஸ்பண்ட் பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேனல் ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பேக்ரவுண்டில் கூட நீங்கள் எதனாலும் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு சமையல் தெரியும், என்ன மாதிரி விஷயங்களான வீடியோஸ் போடுறீங்கன்னா உங்களோட ஃபேஸ் காட்டாமல் கூட நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து தாராளமாக அப்லோட் பண்ணலாம். அந்த மாதிரியும் நம்ம சேனலை சூப்பராக ரன் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் சேனல் வீடியோஸ் நீங்கள் பார்ப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது எப்படி சொல்கிறதுனா, ஆக்சுவலாக நம்ம இப்போ ஒரு யூடியூபராக இருக்கிறவங்க அவங்க மொபைலில் அவங்களோட சேன் வீடியோஸையே வந்து திருப்பி திருப்பி உட்காந்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து யூடியூப்போட அல்கிரதம். ஏன்னா அவ அதில் நிறைய ஆட்ஸ் வரும், அடுத்து வியூஸ் கூடும் இல்லையா? அப்போ நம்மளே திருப்பி திருப்பி அதை பார்க்கும்போது அதை வந்து நம்மளோட சேனலை பிளாக் பண்ணிடுவாங்க. அதனால் என்னோடய மொபைல்லையும் சரி, மேக்ஸிமம் என்னோடய ஹஸ்பண்டோட மொபைல்லையுமே வந்து என்னோடய வீடியோஸை நானே பார்க்க முடியாது, பார்த்ததும் இல்லை, ஆனால் பார்க்கக்கூடாது. ஆனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டலாம் இப்போ நான் கேட்பேன், ஆட்ஸ் எல்லாம் வருதா அப்படின்னு கேட்பேன். அதே மாதிரி வீடியோஸ் நல்ல கிளாரிட்டியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நான் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணும்போதே நான் செக் பண்ணுவேன். ஸோ அடிக்கடி வந்து என்னோடய மொபைலில் நான் வந்து இது வரைக்கும் என்னோடய மொபைலில் எந்த ஒரு வீடியோஸுமே நான் பார்த்ததில்ல. ஆனால் ரிலேட்டிவோட மொபைலில் ஊருக்கெல்லாம் போகும்போது அவங்களோடதை வாங்கி எடுத்து நான் பார்த்துருக்கேன், எப்படி இருக்கும், எந்த இடத்துல ஆட் வருது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பார்த்துருக்கேன். மற்றபடி நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களோட மொபைலில் வந்து அதை திருப்பி திருப்பி நீங்கள் பார்க்குறத அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா வந்து அந்த யூடியூப்பில் வந்து நம்மளோட இதை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. இதை நான் ஒரு சில வீடியோஸில் வந்து பார்த்து செக் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, இவ்வளோ நாளாச்சு மேக்ஸிமம் நீங்கள் சேனல் ஆரம்பித்து ஒன் இயர் கிட்ட ஆகுதுன்னு சொல்கிறீங்க, ஒரு நாள் கூட உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வீடியோஸே போடலையே அப்படின்னு. அவங்க என்ன நினச்சி அதை கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு எனக்கு தெரியலை. உடம்பு சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே அது உள்ளது தானே. இப்போ நான் என்னோடய ல என்னோடய ரொட்டீன் லைஃப் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கரெக்டாக நாலு மணிக்கு எந்திரிச்சு என்னோடய வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு ஆறு மணிக்கு நான் வெளியே போகணும். ஆறு மணியில் இருந்து ஸ்கூல் ஒர்க்கை முடிச்சுட்டு ஒம்போதரை பத்து மணிக்கு ஸ்கூல்லேருந்து நான் வெளியில் வந்தேன்னா யூனியன் ஆஃபீஸில் வேலை இருக்குமா, இல்லை என்னோடய வீட்டில் அடுத்து புது வீட்டில் அங்கே போய் என்ன ஒர்க் இருக்கும், அங்கேயும் போனேன்னா அங்கே உள்ள எல்லா வேலைகளையுமே நம்ம தான் மேக்ஸிமம் பார்க்கணும். அந்த வேலைகள் இருக்கா, அடுத்து இல்லை வீட்டில் வந்து எதுவுமே இல்லையா, நம்ம அப்பயும் ஃப்ரீ பாயாக இருக்கக்கூடாதுங்கிறதுனால பாய் முடையிற வேலை இருக்குமா, அதுவுமே எதுவுமே இல்லையா, நூறு நாள் வேலை இருக்குமா இந்த வாரம் அப்படின்னு நம்மளோட லைஃப்பை பிஸியாகவே எப்பயுமே நான் வச்சுட்டே இருப்பேன். அப்போ எனக்குமே ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பாக இருக்கும். மேக்ஸிமம் எனக்கு அதிகமான முதுகு வலி அதிகமாக வரும்.
டயர்ட்னஸ் இருக்கும். இருந்தாலும் அது அப்பா என்னடா இப்படி வலியாக இருக்குது, இவ்வளோ டயர்டாக இருக்குது அப்படின்னு நம்ம உட்காந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல அவ்வளோதான், உட்காந்துட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் அடிக்கடி நினச்சிக்கிட்டே இருப்பேன், படுத்தா கிட்டத்தட்ட ஆறு மாதம் தூங்குவோம் போல், அந்தளவுக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு நான் என்ன நினச்சாலுமே உடனே என்ன நானே நான் ப்ரெஸ்அப் பண்ணிக்குவேன். இல்லை ஒரு இடத்துல தேங்கி இருந்துட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி அப்படியே தேங்கிட்டே இருந்துடும். அந்த தண்ணி அழுக்கு தண்ணியாக தான் மாறும். ஓடிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த தண்ணி ஃப்ரெஷ்ஷான தண்ணியாகவும் இருக்கும் அப்படின்னு என்ன நானே நினச்சிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கண்ணை மூடி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து திரு திருப்பி நம்மளோட பயணத்தை ரிலாக்ஸாக ஆரம்பிச்சிட்டே இருப்போம். இன்னொன்று, எதையுமே திணிக்காமல் நமக்கு பிடிச்ச அந்த விஷயத்த பண்ணும்போது கண்டிப்பாக வந்து என்ன உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் சோர்வுகள் இருந்தாலும் அதை இக்னோர் பண்ணிவிட்டு, இன்னொன்று உடம்பு சரியில்லாமல் இருக்கிற சூழ்நிலைகளும் என இருந்தாலுமே அதை முடியலை முடியலை முடியலைன்னு நினச்சிட்டே இருங்களேன், அது ரொம்ப ரொம்ப டயர்ட்னஸாகவே இருக்கும். நம்மளால் முடியும் அப்படிங்கிற மாதிரி டேப்லெட் எடுத்துகிட்டோ இல்லை நம்மளோட மற்ற விஷயங்களை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் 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 நம்மளால் முடியும் அப்படின்னு எந்திரிச்சு நம்ம பண்ணும்போது அது இன்னுமே கொஞ்சம் நமக்கே வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதே மாதிரி அந்த மார்கழி மாதம்லாம் எங்கள் வீட்டில் கார்த்திகை மார்கழி மாலை போடும்போதெல்லாம் ஒரு மூணு மணிக்கெல்லாம் எந்திரிக்கும் போது அவ்வளோ குளிராக இருக்கும். எந்திரிச்சோன்னே குளிக்கணும். ஆனால் அந்த குளிர்ற டயத்தில் குளிருது குளிருதுன்னு கையை இறுக்கி பிடிச்சிட்டு இப்படியே உட்காந்துட்டே இருந்து பாருங்கள், குளிர்கிட்டே இருக்கும். அதே இது என்ன குளிர் நமக்கு இதெல்லாம் ஒரு இதா அப்படின்னு டக்குன்னு கையை உதறிட்டு எந்திரிங்க, உங்களோட வேலைகளை நீங்கள் பாருங்களேன். அதனால் அனுபவபூர்வமாக அனுபவிச்சிருக்கேன். நமக்கு உண்மையாகவே குளிரே தெரியாது. மடமடன்னு குளிச்சுட்டு நம்ம வேலைகளை நம்மளே பார்ப்போம். மனசு தான் முக்கால்வாசி எல்லாத்துக்குமே காரணம். ஸோ எனக்கு இது வரைக்கும் உடம்பு சரியில்லாத சூழ்நிலையாக இருந்தாலுமே அதையும் தாண்டி ரெஸ்ட் எடுக்கிற டைமில் ரெஸ்ட் எடுத்தாலும் ஆனாலும் அடுத்தடுத்து மூவ் பண்ணி போயிட்டே இருப்பேன். இன்னொன்று, எனக்கு ரெண்டுமே சிசேரியன் தான். நம்பவே மாட்டீங்க, சிசேரியன் ஆனால் அடுத்த நாளே, ஏன்னா அம்மானாலேயே எல்லா வேலைகளையுமே பார்க்க முடியாது, அவங்களுமே ரொம்ப வயசானவங்கனால லைட்டாக என்னை தூக்கி மட்டும் கொஞ்சம் மூவ் பண்ணி வச்சுருங்க, என்னால் அப்படி இப்படியே எந்திரிச்சு தம்பிக்கு ஃபீட் பண்ண முடியும் அப்படின்னு கூட நான் எந்திரிச்ச நாட்கள்லாம் இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நிஜமாவே முடியாது. முடியும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்மளால் முடியும். அது ஒன்று தான், மனசு மட்டும்தான் எப்பயுமே காரணம்னு நான் நினைப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண விதமாக இந்த வீடியோ உங்களுக்கு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.